கொங்கு மண்டலத்தில் பதுங்கிய திமுக. ஒரு வழியா திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளினுடைய தொகுதிகள் வெளியிடப்பட்டிருக்கு. திமுகவுக்கு கொங்கு மண்டலம் எப்பவுமே பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு வருது. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக பெரும்பான்மை இடங்களை பெற முடியாமல் போனதுக்கு கொங்கு மண்டலமே காரணமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் கூட திமுக கூட்டணிக்கு கொங்கு மண்டலத்தில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கல. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலையும் கொங்கு மண்டலத்தில் திமுகவிற்கு பலத்த அடிதான் கிடைச்சது. கொங்கு மண்டலம் கடந்த இருபது வருஷமா திமுகவுக்கு எதிர்மறையா இருக்கிறதுனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதை மனசுல வச்சு தான் மு க ஸ்டாலின் மிக நேர்த்தியா கொங்கு மண்டலத்தில் குறைஞ்ச தொகுதிகளை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு மற்ற தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியிருக்கார். பொதுவா கொங்கு மண்டலம்னா நினைவுக்கு வர்றது கோயம்புத்தூர் தான். ஆனா கோயம்புத்தூரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுக ஒதுக்கியிருக்கு. இதே போல திருப்பூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. நாமக்கல் தொகுதியை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு திமுக ஒதுக்கிடுச்சு. கரூர் தொகுதியில காங்கிரஸ் தாரவார்க்கப்பட்டிருக்கு. கொங்கு மண்டலத்தில் எஞ்சியுள்ள நீலகிரி, பொள்ளாச்சி, சேலம் இந்த தொகுதிகளில் மட்டும்தான் திமுக தனது வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கு. கொங்கு மண்டலத்தில் இன்னொரு முக்கிய தொகுதியான ஈரோட்டையும் கூட மதிமுகவுக்கு கைமாற்றி விட்டது திமுக. நீலகிரி தனி தொகுதிங்கிறதுனால எஞ்சிய மூன்று தொகுதிகளில் மட்டும்தான் கொங்கு மண்டலத்தில் பலம் வாய்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை திமுகவால் நிறுத்த முடியுங்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் பெரும்பாலான தொகுதிகளில் திமுக தனக்காக ஒதுக்கிக்கிடுச்சு. இதுக்கு காரணம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால திமுக சார்பில் கொங்கு மண்டலத்தில் மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் பரவலா ஒரு சர்வே எடுத்தாங்க. இந்த சர்வே முடிவின்படி கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு பெரிய அளவில் எந்த சாதகமான அம்சங்களும் இல்லைங்கிறது தெரிய வந்துச்சு. மேலும் திமுக கூட்டணியில குறிப்பிட்ட ஒரு கட்சி இடம்பெற்றுள்ளது கொங்கு மண்டலத்தில் வசிக்கும் பெரும்பாலானவர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் சிலரும் கூட அந்த கட்சி திமுக கூட்டணியில இடம்பெறுவதை விரும்பலையாம். இப்படி வட மாவட்டத்தில் பலமான அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாலும் அந்த கட்சியின் மூலம் கொங்கு மண்டலத்தில் எதிர்மறை விளைவுகள் தான் ஏற்படுங்கிறதுனால தான் அந்த பகுதிகளில் இருக்கிற தொகுதிகளில் திமுக குறைத்து கொண்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தொகுதிகளில் போட்டியிட திமுக பிரபலங்கள் கூட பெரிய அளவில் ஆர்வம் காட்டலன்னு சொல்றாங்க. இதனால தான் கொங்கு மண்டலத்தில் கூட்டணி கட்சியினர் கேட்ட தொகுதிகளை எல்லாம் கொடைவள்ளல் மாதிரி திமுக வாரி வழங்கியிருக்கு. ஆக கொங்கு மண்டலத்தில் கூட்டணி கட்சிகள் தான் போட்டியிடணும் அப்படின்ட்டு திமுக முடிவெடுத்ததின் பின்னணி இத்தனை அரசியல் இருக்கிறதா அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் திகைச்சு போய் பார்க்குறாங்க.